கீழ்வில்லிவலம் ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த கீழ்வில்லிவனம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வட்டார வளர்ச்சி அலுவலர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழக ஒன்றிய செயலாளர்கள் சுந்தரேசன், டி டி ராதா, ப இளங்கோவன், வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலமுருகன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள் கமலக்கண்ணன், பாலகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணை பிடிஓ மணிகண்டன் அனைவரையும் வரவேற்றார். தாசில்தார் தட்சிணாமூர்த்தி உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கான வழிமுறைகளை விளக்க உரையாற்றினார். ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் முகாமை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை அமைப்பாளர் கோபிநாதன், சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணைத் தலைவர் விநாயகமூர்த்தி, விடால் இளங்கோவன், விளையாட்டு மேம்பாட்டணி மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மதன்குமார், கிஷோர்குமார், ஜெயபால், மாவட்ட பிரதிநிதிகள் பாக்யராஜ், கார்த்திகேயன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி செயலாளர் கார்த்திகேயன் நன்றி உரையாற்றினார்.
முகாம் இருக்க போலன்னா இவர் வந்து அகத்துல வந்து ஸ்ரீரங்கம் வந்து கேட்டிருப்பாரு, ஆனா கேட்டிருக்க மாட்டார். வீட்டுல படுத்துட்டு இருந்திருப்பார். இந்த நிலைமையெல்லாம் வருக வரக்கூடாது. இன்னைக்கு ராஜாக்கள் காலத்தில் மனுநீதி சோழன் என்று வந்து மனு வச்சான். கிராமப்புறங்களை போய் மனு வாங்கணும்னு சொல்லிட்டு ராஜாக்கள் காலகட்டத்தை ஆரம்பிச்சு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே அதுதான் கலைஞரை கொண்டு வந்த போது முத முதல்ல முதலமைச்சராக கலைஞர் பதவி இருக்கும் போது அந்த திட்டத்தை கொண்டு வந்தது கலைஞர் தான். மக்களை தேடி அதிகாரி செல்ல வேண்டும் என்றுதான் இன்னைக்கு விரிவடைந்து எல்லா துறையிலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா குக்கிராமங்களும் இந்த திட்டத்தின் பயனடைய வரும். இதுதான் நேற்று கூட நாங்க முதலமைச்சர் மீட்டிங் எனக்கெல்லாம் எம்பிக்கெல்லாம் முதலமைச்சர் மீட்டிங். அதில் அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியாக பேசும்போது மாண்புமிகு முதலமைச்சர் எங்களிடத்துல பாராளுமன்றத்தில் உறுப்பினர்களாக பார்த்து சொன்னார்கள், நீங்கள் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வேண்டும், அந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும், அங்கே இருக்கின்ற மக்களுக்கு அந்த திட்டங்கள் பயனடைய வேண்டும் என்று நேற்று கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்றிருந்த எங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து அறிவுரை வழங்கி இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இங்கே அனுப்பியதன் விளைவாகத்தான் இங்கே வருகை தந்திருக்கின்றோம் நாங்கள். எனவே வந்திருக்கின்ற அதிகாரிகள் கொஞ்சம் கூர்ந்து அதில் சில பிரச்சனைகள் இருக்கும். பாத்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை, அதுக்குதான் மனு. இப்ப பேர் கேட்டாங்க, நானும் இங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் வரல, அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. இங்க இருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள் எல்லாம் சில செல்லும் போது ஊர்ல போய் ஒரு மீட்டிங் போட போனா நீங்க நூறு அம்மா மகளிர் வந்திருப்பாங்க.
அதுல ஒரு பத்து பேர் எழுந்து கேட்பாங்க. தொண்ணூறு பேர் இந்த மகளிர் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருப்பாங்க. பத்து பேர் ஓ மைக்கு பிடிச்சிட்டு வந்துட்டான், எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து சண்டை போட்டிருக்காங்க. நானும் சட்டமன்ற உறுப்பினர்லாம் எத்தனை ஒரு சண்டை போட்டுன்னு நாங்க வாங்கி தருமான்னு சொல்ற விளைவுதான் இன்னைக்கு மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் சொன்னமே, மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே பேசுகின்ற முழு தகுதி எங்கள் அமைச்சரிடத்திலே இருக்கிறது. நீங்கள் தயவு செய்து அந்த விடுபட்டவர்களுக்கெல்லாம் மகளிர் உரிமை தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைவருக்கும் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லிய விளைவாகத்தான் இந்த கூட்டத்திலே முன்னுரிமையாக மகளிர் உரிமை எல்லாம் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்படும். நீங்க புரிஞ்சுக்கணும்.